சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். நம்ம ஆன்மீகம் பார்த்தோம் பல வீடியோக்களில். இப்போ லேசாக கொஞ்சம் அரசியல் பார்க்கலாங்க. ஏன்னா ஆன்மீக அரசியல் ரெண்டும் கலந்ததை வந்து ரெகக்னைஸ் பண்ணிக்கிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் அதை அறிவித்தவர் தான் பின்வாங்கிட்டார். இப்போ அது வேறு விஷயம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். இப்போ இந்த அரசியலில் என்னென்னா, நம்முடைய தமிழ்நாட்டு அமைச்சர் உதயநிதி அவர்கள் இன்றைக்கி இந்து பேப்பரில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. அதில் வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லைங்க, அவங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறார். என்னென்னா, அப்பன்னு சொன்னால் அதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்கிறார். சரி, இது என்னதான் நடந்தது அப்படின்னு யூடியூப்பில் வீடியோக்களில் பார்த்தோம் அப்படின்னம்னா, இவர் இப்படி பேசினதுக்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருக்கார். அவங்களுக்கு வந்து என்னென்னா, இந்த வார்த்தைகள் வந்து எப்போவுமே நாவிலேயே இருக்கும், அந்த அளவுக்கு ஃப்ளூயண்ட்டாக சொல்லுவாங்க. நான் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய தாத்தா மிகப்பெரிய ஸ்காலரு, நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் வளர்ந்து வருகிற ஒரு எமர்ஜிங் லீடரு, அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் புத்தி சொல்லியிருப்பாங்க அந்த அம்மா. இப்போ நம்முடைய அமைச்சர் உதயநிதி வந்து அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்காரு. அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்குறாரு, அப்பன் வீட்டு பணமா என்று கேட்குறார். அது வந்து அவர் ஒரு ஆதங்கத்தில், கோபத்தில், அவங்க தாத்தாவுக்கு இருக்கிற அதே கோபம், வீரியம் இதையெல்லாம் அவர் அதில் காட்டியிருக்கார். இந்த மக்களுக்கு அதிக நிதி வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திலே அதை சொல்லியிருக்கிறார். இப்போ அது சரியா தவறா என்பதற்குள்ளே நாம் போக வேண்டாம். ஆனால் நம்ம கலைஞர் அவர்களை பற்றி மிகச்சிறந்த ஸ்காலர் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னோன்னே, இப்போ கலைஞர் அவர்களுடைய நினைவுகளிலே நான் ஆழ்ந்து விட்டேன். அதாவது 1970ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து Karur க்கு பக்கத்தில் ஒரு குடகனாறு அப்படின்னு ஒரு டேம் ஒன்று கட்டினாங்க. அந்த டேம் கட்டி முடித்து அன்னைக்கு சாயந்தரமே ஒரு விழா நடந்தது. அந்த விழாவில் வந்து பேசினவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த குடகனாறு மிகச் சிறப்பாக கலைஞர் அவர்கள் கட்டிவிட்டிருக்கார். அப்போ அவர் சிஎம்ங்க, மிகச் சிறப்பாக கட்டியிருக்கிறார், அதனால குடகனாறு வென்றான் அப்படின்னு கலைஞருக்கு நான் பட்டம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதிர்த்து கடைசியாக பேசின கலைஞர் என்ன சொன்னார் தெரியுங்களா? இதே மாதிரி தான் நான் வந்து சிறுவாணி வந்து கோயம்புத்தூரில் டேம் கட்டினப்ப அந்த விழாவில் எனக்கு சிறுவாணி வென்றான் என்கின்ற ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. அப்போ நான் அதில் பேசினேன், அதைத்தான் இங்கேயும் நான் பேசுகிறேன். நான் சிறுவாணி வென்றான் என்கின்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டால் காங்கிரஸில் இருக்கிற பல பெரியவர்கள் எல்லாம் சிறுவா நீயா வென்றாய் என்று ஏகடியம் பேசுவார்கள். அதனால் எனக்கு இப்போவும் அதைத்தான் சொல்கிறேன், அந்த பட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சிரிக்க வச்சார். அந்த அளவுக்கு அரசியலிலும் ஒரு இலக்கியத்தை கலந்து ஒரு அற்புதமான அரசியல் நடத்தியவர் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். சரி, இப்போ கலைஞர் இருந்திருந்தா எப்படி பதில் சொல்லியிருப்பார் நிர்மலா சீதாராமனுக்கு அப்படின்னு நம்ம கற்பனை குதிரையை கொஞ்சம் தட்டி விட்டாங்க. அதில் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, அம்மையார் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். அம்மை அப்பன் என்று பார்வதியையும் பரமசிவனையும் சொல்லுகிறார்கள். ஆகவே அப்பன் என்பது கடவுளை குறிப்பது. அதனாலே அம்மையார் அதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இப்போ நந்தனாருங்கிற ஒரு படத்தில் என்னப்பன் இல்லையா என் தாயும் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன் என்றால் அது கடவுளைத்தான் குறிக்கும். அதில் அப்பன்கிற வார்த்தையில் இன்விகுதி இருக்கிறதுனால அதை தப்பாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அதுலேயே இர்விகுதி போட்டு அப்பர் அப்படின்னு சொன்னால் அது 4 சமயக்குறவர்களிலே ஒருவனான திருநாவுக்கரசரை குறித்து விடும். அதனால நாங்கள் கோவில் கொள்கைகளுக்கோ கடவுள் கொள்கைகளுக்கோ எதிரானவர்கள் அல்ல. அதனால அந்த கடவுளினுடைய சொத்தா அது, அந்த சொத்தை தான் நீங்கள் எடுத்து கொடுக்கக்கூடாதே ஒழிய மற்றபடி இது மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, அதனால் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு தான் தம்பி உதயநிதி அந்த அர்த்தத்தில் தான் அப்படி பேசினார் அப்படின்னு சொல்லி மிக லாவகமாக தமிழில் விளையாடி அந்த பொருளை அற்புதமாக பதிலாக சொல்லியிருப்பார். இது எதுக்கு நான் இதை பேசுகிறேன்னா, இது அரசியல் பேசுவதற்காக நான் இதை பேசவில்லை. இந்த சேனலில் சுவாரஸ்யமான செய்திகளை சொல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தானே ஒழிய வேறு எந்த விதமான அரசியல் நோக்கமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.